Sir, Aaryan பார்த்தேன் சார், சுமாராக இருந்தது சார்.
நீட்டாக இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. சோஷியல் மெசேஜ் படம்.
யா, த்ரில்லிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எங்கேஜிங்காக இருந்துச்சு.
இல்லை சார், அது இது என்னவா இருக்கும், எதை நோக்கி போகுதுங்கிற ஒரு விஷயம் இருக்கே தவிர பயங்கர த்ரில்லிங்காக அப்படி அந்த மாதிரி ஒரு சஸ்பென்ஸ்ஃபுல்லாக இல்லை சார்.
இல்லை, த்ரில்லிங்லாம் இல்லை, க்ரைம் தான், க்ரைம் த்ரில்லிங் மாதிரி. பட் அந்த அளவுக்கு இதுவாக இல்லை. But okay, decent movie.
ராட்சசன் பார்க்கல சார். ஆனால் அந்த Aaryan படம் பார்த்தா நல்லா தான் இருந்தது.
ஆமாம், இந்த படம் கண்டிப்பாக ஒரு கம்பேக் ஆகும், எந்த விதமான மாற்றம் இல்லை. ஏன்னா வந்து அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு புதுமையான படம் தான். அதே மாதிரி இப்போ VishnuVishal வந்து உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து இது ஒரு புதுசாக தான் இருக்கும்.
விஷ்ணு விஷாலோட ஆக்டிங் ஓகேவா இருந்தது சார். லைக் எக்ஸப்ஷனலாக இல்லை. ரொம்ப நடிப்புக்கு ஒரு ஸ்கோப் இருக்க மாதிரியும் இல்லை ஸ்கிரிப்டில். ஒரு ரெகுலர் போலீஸ் ஆஃபீஸர் வந்து இன்வெஸ்டிகேஷன் அப்போ டிப்பிக்கலாக நம்ம எக்ஸ்பிரஷன்ஸ் பார்த்துருப்போம்ல, இப்படி முறைக்கிறது, கண்ணை சுருக்கிறது, யோசிக்கிறது, அந்த மாதிரி தான் இருந்தது.
இல்லை, அந்த மாதிரி கிடையாது. பட் த்ரில்லர் தான், த்ரில்லர் தான்.
த்ரில்லாகவும் இருக்குது. படம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கு. அடுத்து என்ன அடுத்து என்னன்றது வந்து நல்லா கொண்டு போயிருக்காங்க. படம் சூப்பராக இருக்குது.
ஏன்னா வந்து அவர் ராட்சசன் படத்தில் போலீஸாக நடிச்சிருப்பார். ஆனால் இந்த படத்தில் நடிச்சது வந்து கேரக்டர் வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஃபிட்னஸாகவும் சரி, ஃபைட் போட விதமும் சரி, எல்லாமே டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம Selvaraghavan சார் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட நடிப்பு உண்மையே நல்லா இருக்குது. உண்மை நல்லா பண்ணிக்கிறார். ஏன்னா இந்த படத்தில் வந்து மெயின் அவங்க தான். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த இறந்து போகிற இதை பேஸ் பண்ணணும்.
பயங்கரமான நடிப்புக்கு ஸ்கோப் இருக்க மாதிரி தெரியல. அவரோட பர்சனல் லைஃப்லையும் சரி, ஒரு போலீஸ் ஆக்ஷன் ஸ்டண்ட்லேயும் சரி, எக்ஸப்ஷனலாக எதுவும் பெர்ஃபார்மன்ஸில் இருந்த மாதிரி தெரியல சார்.
இங்கே வந்து யாருனா செலிப்ரிட்டிஸோ இல்லை யாருனா பாலிடிக்ஸில் உள்ளவங்களோ யாருனா வந்து அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா அந்த பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் இங்கே சின்ன சின்ன அடிப்படையில் இருக்கிற மக்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நம்ம சுற்றி உள்ளவங்களே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களே நம்ம வந்து அதை பெருசாக பேசுறதில்ல, யாருக்கும் குரல் கொடுக்கறதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இல்லைன்ற விஷயத்த வந்து படத்தில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது படம், சூப்பர்.
இல்லை சார், அதுவுமே வந்து நம்ம நிறைய பார்த்து ஒரு கணவன் மனைவி பிரிய போகிற இடத்துல இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு அன்பு பாச பரிமாற்றம் இருந்தால் அது எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன லைன் தான் இருக்குது. அதுவுமே புதுசாக இல்லாத மாதிரி தான் சார் தோணுச்சு.
மெயின் இந்த படத்தில் மெசேஜ் நல்லா சொல்லியிருக்காங்க சார். ஏன்னா வந்து கர்நாடக நாட்டியை வந்து ஒரு ஹிந்து காலமாக மட்டும்தான் ஆடணும்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஆனால் ஒரு முஸ்லீம் பொண்ணுங்க வந்து அந்த பரதநாட்டியம் ஏன் ஆடக்கூடாது, கர்நாடக நாட்டியம் ஏன் ஆடக்கூடாது, அதை ஏற்றுக்க மாட்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இதில் ஸ்ட்ராங்கான மெசேஜ் இருக்குது.
அவர் வில்லன் இல்லை சார், சமுதாயத்துக்கு ஒரு விஷயத்த சொல்ல வரவராக பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு கில்லராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நல்லா இருந்தது சார். அவருக்கு ஒரு லாங் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து Selvaraghavan சார் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆக்டராக இந்த படம் ஃபுல்லாக பார்த்தது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம துப்புரவு தொழிலாளி இருக்காங்க, அவங்க படுற கஷ்டத்தை வந்து எவ்வளோ பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அவங்கள யாரும் நம்ம கண்டுக்கல அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான ஸ்ட்ராங்கான மெசேஜ் நல்லா சொல்லியிருக்காங்க. ஏன்னா யாராக இருந்தாலும் சரி சார், ஏன்னா அதில் அந்த ட்ரைனேஜில் ஏறும் இறங்கும் போது நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். நம்ம நான் நைட்டில் போய் சரி பகலும் சரி, அது நம்ம சாப்பாட்டில் கை வச்சா நம்மளுக்கு அருவருப்பாக இருக்கும். அதை தாங்கி தானே அவங்க பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு அங்கீகாரம், சரியான மரியாதை இந்த சமுதாயத்தில் கொடுக்கல, நம்ம மக்கள் வந்து பார்க்கல. அதை தான் வந்து இங்கே திரும்பி பார்க்க வைக்கணும்னு சொல்லி தான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சோஷியல் மெசேஜ் இந்த மாதிரி இதில் வந்து நிறையவே இருக்குது. இதில் மெயின் வந்து இந்த படம் வந்து உண்மை சம்பவம்.
உண்மை சம்பவம் தான் இருந்துன்னு சொல்லி லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ்லேயும் வந்து அதெல்லாம் காட்டிட்டாங்க. அதோட டீட்டெயில்ஸ்லாம் படம் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சரி சார், பப்ளிக்கும் சரி, நான் என் பின்னாடி உட்காந்துருந்தவங்களாம் படம் சூப்பராக தான் இருக்குன்னாங்க. படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும்.